ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு சமையல் சூப்பர் காரக்கடலை எப்படி செய்தாங்க பார்க்க போறோம் அதிக விலை கொடுத்து நீ கடைகளில் வாங்கவே மாட்டீங்க சிம்பிளா வீட்டில் செய்து சாப்பிடலாம் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சது இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் இதுக்கு முதல்ல ஒன்றரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன் இது ஒரு ரெண்டு டைம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் பாருங்க ரெண்டு டைம் தண்ணியில் வாஷ் பண்ணியாச்சு நல்லா மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம் இது ஒரு டூ ஹவர்ஸ் ஊறி வரட்டும் அட்லீஸ்ட் ஒன் ஹவராது ஊர்னா தான் நல்லாயிருக்கும் பாருங்கள் நான் டூ ஹவர்ஸ் ஊற வச்சுட்டேன் கடலைப்பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கு இப்போ இந்த கடலை பருப்புல இருக்கிற தண்ணி இருக்கு இல்லைங்களா அது தனியா வடிச்சிடலாம் இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற பாத்தத்தில் நம்ம கடலைப்பருப்பு எடுத்து சேர்த்துட்டோம்னா அடியில் வந்து தண்ணி நின்றுடும் தண்ணி இல்லாமல் இருக்கும் இந்த மாதிரி செய்துட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த ஹோல்ஸ் இருக்கிற பாத்தத்துலேயே விட்டுடலாம் அதுக்கப்புறம் நம்ம ஒரு துணியில் கிளாத்தில் பாருங்கள் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு இதுக்கப்புறம் நம்ம துணியில் நம்ம இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கலாம் காய வச்சுட்டோன்னா நிழலே தாங்க காய வச்சுருக்கேன் ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும் அதிக நேரம் இந்த கிளாத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை பாருங்கள் எல்லாமே காய வச்சாச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆகிடுச்சு பருப்பு நம்ம கையில் தொட்டோம்னா இந்த மாதிரி ஒட்டி வருது பாருங்கள் இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும் நம்ம எப்படி இடியாப்பத்துக்கெல்லாம் அரிசி காய வைப்போம் இல்லையா அதே மாதிரி தான் ஈரப்பதம் லைட்டாக இருக்கணும் இப்போ வந்து இதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொறிச்சிக்கலாங்க கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் ஒரு மூணு நாலு பேட்சாக கூட பிரித்து நம்ம எண்ணெயில் பொறிச்சு எடுத்துக்கலாம் நம்ம எவ்வளோ கடலை பருப்பு எடுக்கிறோமோ அந்தளவுக்கு எண்ணெய் வந்து நல்லா மீடியமாக காய வச்சு வச்சிருந்தா அதில் சேர்த்துட்டு இந்த மாதிரி கரண்டியால ஆலை தொலைவிட்டுட்டே இருக்கலாம் இந்த மாதிரி செய்யும்போது தான் ஈவனாக எல்லா பருப்பு நல்லா கரெக்டாக வெந்து வரும் கடலைப்பருப்பு நம்ம துணியில் காய இல்லைங்களா ரொம்ப நேரம் காய விட்டுறாதீங்க ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும் ரொம்ப நேரம் காய வச்சிட்டோன்னா அது கிறிஸ்மஸ்னு வராது ரொம்ப முடமுடனாகிடும் அவ்வளோதாங்க பாருங்கள் எண்ணெய் சில சிலப்பில் அடங்கி வந்துடுச்சு நல்லா பொறிஞ்சி வந்துடுச்சு இப்போ இதை வந்து ஒரு வடிகட்டியில் வடிகட்டி விட்டுக்கலாம் உங்ககிட்ட இந்த மாதிரி பெருசாக வடிகட்டி இல்லைன்னா டீ ஃபில்ட்ரு சில்வர் ஃபில்ட்ரு இருந்ததுன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கோங்க ஆயிலோட டெம்பரேச்சர் ரொம்ப ரொம்ப முக்கியம் அது நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறிச்சு எடுத்துக்கோங்க கடைசி வரைக்கும் அதே ஃப்ளேமில் வச்சு பொறிச்சோனா தான் ஒரே மாதிரி கலரில் ஈவனாக நல்லா பொறிஞ்சி வரும் கிறிஸ்பினஸ்ஸாக நல்லாயிருக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா பருப்புலாம் தீஞ்சிரும் அதனால ஃப்ளேமு மாற்றாமல் அதே ஃப்ளேமில் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கோங்க அவ்வளோதான் எல்லாமே பொறிச்சு இதே போல் தான் நெக்ஸ்ட் நெஸ்ட்டு பேச்சும் பொறிச்சு எடுத்துக்கலாம் பாருங்கள் இந்த மாதிரி நம்ம ஃபில்டரில் வடிக்கட்டிருந்தால் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பேப்பரில் இல்லை டிஷ்யூ பேப்பர்லேயும் நீங்கள் போட்டு விட்டுட்டிங்கன்னா எக்ஸஸாக இருக்கிற ஆயில்லாம் உறிஞ்சிடும் அதுக்கப்புறம் நம்ம மசாலா கலக்க சரியா இருக்கும் சேம் இதே ப்ராசஸ் தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பேட்ச் போட்டு பொறிச்சு எடுத்துக்கலாம் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க சுலபமான முறையில் செய்தெல்லாம் செலவு ரொம்ப கம்மி நமக்கு அதிக குவான்டிட்டி கிடைக்கும் இப்போ நெக்ஸ்ட்டு பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு வந்து அம்மியில தட்டி வச்சிருந்தா அதையும் சேர்த்து பொறிச்சிக்கலாம் அதே இந்த மாதிரி ஃபில்டரில் வச்சு பொறிச்சிட்டோம்னா அந்த பூண்டு வந்து எண்ணெயில் கரைஞ்சி போகாம இருக்கும் அப்படியே நம்ம ஃபில்டர்லேயே நின்றுக்கோம் அதனால் பூண்டு கொஞ்சம் கருவேப்பில் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க இது கூட கருவேப்பில் சேர்த்து பொறிச்சு எடுத்துக்கலாம் இந்த கருவேப்பிலை பூண்டு சேர்க்கும் போது இன்னும் மனத்தை கொடுக்கும் அந்த கடலைப்பருப்பு நல்லா வாசனையாக கமகமனம் இருக்கும் கூட வேணும்னா பெருங்காயத்தூள் கூட சேர்த்துக்கலாம் அது உங்களுடைய விருப்பம் தான் நான் சேர்க்கல அந்த பூண்டுனுடைய வாசம் போதும்ன்ட்டு விட்டுட்டேன் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க இருந்தா வாசனை பிடிச்சதுன்னா சேர்த்துக்கலாம் நல்லா தான் இருக்கும் அவ்வளோதாங்க இது ரெண்டுமே பொறிஞ்சாச்சு இது அப்படியே ஒரு உரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு ஒரு பவுலில் மாற்றிட்டு இது கூட நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம் ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்க்கிறேன் இது ஆப்ஷனல் தான் தான் சேர்த்துக்கலாம் அவ்வளோதாங்க வெறும் உப்பு போட்டு சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும் இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்தோம் பூண்டும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் இது வந்து நல்லா ஆறணும் அப்புறம் ஒரு ஆட்டேட் கட்டின எடுத்து சர்வ் பண்ணி வச்சுக்கினீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ரொம்பவே கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும் ஹெல்த்தியான இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க ரொம்ப ரொம்ப ஈஸி கரெக்டாக அந்த மெத்தடெலாம் ஃபாலோ பண்ணி செய்து பாருங்கள் பர்ஃபெக்டாக கரை மறு முருன்ட்டு சூப்பராக கார கடலே வீட்டில் செய்திடலாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கு ஷேர் பண்ணிக்கோங்க ட்ரெடிஷ்னலான ஸ்வீட்டு தோப்பம் எப்படி செய்து தான் பார்க்க போகிறோம் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த காலத்து பலகாரம் இது இது எப்படி செய்துன்னு பார்க்கலாம் பாருங்கள் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு நான் ஊற வச்சு வச்சுருக்கேன் ஒரு மணி நேரம் இப்போ கடலைப்பருப்பு இந்த கப்பால் தான் அலந்தேன் ஒரு அளவுக்கு அளந்து நான் ஊற வச்சு வச்சுருந்தேன் ஊற வச்ச கடலைப்பருப்பை குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை ஜஸ்ட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சா போதும் நம்ம ஊற வச்சதுனால ஊற வைக்காத கடலைப்பருப்பு நீங்கள் எடுத்திங்கன்னா ஒரு ஆறு விசில் விட்டு இறக்கிக்கோங்க பாருங்கள் ஸ்டீம் விசில் வந்து ஸ்டீம்லாம் அடங்கிடுச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கடலைப்பருப்பு நல்லா மலர்ந்து வெந்திருக்கு இதில் கொஞ்சம் தண்ணி எக்ஸஸாக இருக்குது இருந்தாலும் பரவாயில்ல கடலை பருப்பு நல்லா வெந்துட்டுருக்கு அதனால அப்படியே நம்ம ஸ்மாஷ் பண்ணிக்கலாம் நீங்கள் தண்ணி திட்டமாக வச்சுக்கோங்க அப்போ தான் சரியாக இருக்கும் நிறைய தண்ணி வச்சுட்டோம்னா பருப்பு வந்து திட்டமாக வந்திருந்தால் நீங்கள் தண்ணி வடித்து தண்ணி எடுத்துடலாம் இது வந்து நல்லா வெந்திருக்கு அதனால நான் இதுலேயே மசிச்சு விட்டுக்கிறேன் பாருங்கள் இந்த மாதிரி நல்லா மசிச்சாச்சு இது அப்படியே இருக்கட்டும் நெக்ஸ்ட்டு எந்த கப்பால் கடலை பருப்பு அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெள்ளம் சேர்த்துருக்கேன் கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம் இது வந்து ஜஸ்ட் இது வெள்ளம் கரையிறதுக்காக தான் அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெள்ளம் கரைச்சிக்கலாம் பாருங்கள் இந்த மாதிரி வெள்ளம் ஃபுல்லாக கரைஞ்சாச்சு பாகுபதம்லாம் தேவையில்லை வெள்ளம் கரைஞ்சால் போதும் இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம் நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டவன் பண்ணிட்டு கடாயை வச்சிருக்கேன் இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கங்க அடுத்ததாக தேங்காய் திருவல் நம்ம எந்த கப்பால் கடலைப்பருப்பு வெள்ளம் அழுந்தமோ அதுலேயும் ஆஃப் கப் அளவுக்கு தேங்காய் திருவல் சேர்த்தா போதும் இது வந்து ஒரு இருந்து ஃபோர்ட்டி செகண்ட்ஸ்க்கு ஃப்ரை பண்ணிக்கலாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த ஈரப்பதம் போனால் போதும் பாருங்க இந்த மாதிரி வருத்தாச்சு அடுத்ததான் நம்ம வெள்ளம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அதை வந்து இதில் உள்ள வடிகட்டிக்கலாம் ஏன்னா வெள்ளத்தில் தூசு மண்ணு இருக்கும் ஒரு சில நேரத்தில் அதனால் தான் வெள்ளம் கரைச்சி இது உள்ளே சேர்த்துருக்கேன் வடிகட்டி சேர்த்துருக்கேன் பாருங்கள் வடிகட்டியாச்சு இவ்வளோ தூசு இருக்குது தூசு மண்ணெல்லாம் இருக்குது ஒரு சில நேரத்தில் வெள்ளம் சுத்திகரிக்கப்பட்ட வெள்ளன்னே வரும் ஆனால் இதில் வந்து அப்படி இல்லை அதனால தான் மண் தூசு இருக்குமான்னு டவுட்டாக இருந்தது அதனால் கரைச்சி வடிகட்டியாச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது இப்போ அடுத்ததான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன் கடலை பருப்பு மஸ்தி இல்லையா அதையும் இது உள்ள சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம் இப்போ வந்து நீங்கள் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுட்டே வரலாம் நம்ம பருப்பு திக்காதது சீக்கிரம் திக்காயிடும் இது வந்து கொஞ்சம் இலக்கமாக இருக்கிறதுனால ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும் அடுத்ததாக ஏலக்காய் பாருங்கள் ஒரு நாலஞ்சு ஏலக்காய் தட்டி சேர்த்துருக்கேன் வாசனைக்காக பாருங்கள் ஒரு பத்து நிமிஷம் ஆனது நல்லா இழுத்துடுச்சு நல்லா கெட்டியாயிருக்கு இன்னும் திக்காகணும் ஏன்னா நமக்கு திக்காக இருந்தால் தான் உருண்டை பிடிச்சி எண்ணெயில் பொறிக்கும் போது பிரியாமல் வரும் அதனால தான் பாருங்க சரியான பக்குவத்தில் வந்துச்சு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுடலாம் ஆற ஆற இன்னும் திக்காகவும் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மேல் மாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம் மேல் மாவுக்காக ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துருக்கேன் கூடவே ரெண்டு சிட்டி அளவுக்கு மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துட்டு இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா திக்கான பதத்துக்கு மாவை கலந்துக்கலாம் நீங்கள் ஒரு ஸ்பூனாலேயோ இல்லை கைகளாலேயோ நல்லா கலந்து விட்டுக்கோங்க கைகளால் கலந்து போது நல்ல பக்குவம் தெரியும் நான் வந்து கொஞ்சம் நேரம் தான் ஸ்பூனில் கலந்துட்டேன் அப்புறமா கை விட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன் அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்கான பேட்டராக கலந்துக்கணும் இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும் நம்ம பஜ்ஜிக்கு கரைப்போம் இல்லையா அந்த அளவுக்கு தான் ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா மாவு வந்து நம்ம இதில் தோச்சி போடும்போது பிரிஞ்சு வந்துடும் பாருங்கள் நல்லா பூர்ணமும் ஆறிடுச்சு இதை வந்து நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம் சின்ன சின்ன பால்ஸாக உருண்டை பிடிச்சிக்கலாம் நான் வந்து எண்ணெய் மீடியம் ஹீட்டில் கடாயில் காஞ்சின்னு இருக்குது நம்ம அடுத்ததாக இந்த பூர்ணத்தெல்லாம் உருண்டை பிடிச்சி மேல் மாவில் துவச்சி அப்படியே போட்டு பொறிச்சிக்க வேண்டி தான் ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வெள்ளம் ஒரு கப் அளவுக்கு மைதா ஆஃப் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் நெய் வேணான்றவங்க தாராளமாக ஸ்கிப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் போட்டு தேங்காய் வறுத்துக்கோங்க சரியாக இருக்கும் பாருங்கள் உருண்டைகள்லாம் பிடிச்சாச்சு நம்ம நெக்ஸ்ட்டு இந்த மாவில் துவச்சி உருட்டி பெரட்டி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்க வேண்டியது தான் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி சேம் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்போ தான் எண்ணெயில் போட்டு பொறிக்கும் போது பிரியாமல் இருக்கும் இந்த மாவு மேல் மாவு வந்து தண்ணியாக இருந்ததுன்னா நீங்கள் எண்ணெயில் போட்டு பொறிக்கும் போது பிரிஞ்சு வந்துடும் அதனால கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கே நீங்கள் மாவை கரைச்சிக்கோங்க பாருங்க இந்த மாதிரி ஒவ்வொன்றா அந்த மாவில் நல்லா துவச்சி எடுத்து சேர்த்துக்கலாம் சேர்த்த உடனே நம்ம கரண்டியால் எடுத்து கலந்து விட்டுறக்கூடாது ஏன்னா உடஞ்சிடும் பிரிஞ்சிடும் அதனால ஒரு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ் ஆனதுக்கப்புறம் லைட்டாக அந்த மாதிரி கரண்டியால் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி திருப்பிட்டுக்கோங்க திருப்பி போது ஒன்னோட ஒன்று இருக்கிற மாதிரி தான் இருக்கும் அதுக்கு பாதி அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறம் நம்ம இது மாதிரி வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி கரண்டிலே நீங்கள் பிரித்து விட்டிங்கன்னா பிரிஞ்சிரும் அவ்வளவுதான் பாருங்க இந்த அளவுக்கு வெளிய வெளியிடத்துல நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பேச்சும் இதே மாதிரி போட்டு பொறிச்சிக்கோங்க அவ்வளோதான் சூப்பரான தோப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் அந்த காலத்து பலகாரம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது குழந்தைங்களுக்கு பிடிக்கும் கண்டிப்பாக செய்து கொடுங்க இது மூணுலேருந்து நாலு நாள் வச்சிருந்து சாப்பிடலாம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நம்ம சமல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய ரெசிபிஸுக்கு விசிட் பண்ணி பாருங்க இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்